இதுக்கு மட்டும் 1.5 வருஷம் கக்கூசுக்குள்ள இருந்தே யோசிச்சேன்.
ஏய், வேற எங்க யோசிக்க இடம் கக்கூசுல இருந்தா யோசிப்பியா?
நான் என்ன பேசுறேன்னு தெரிஞ்சா போட்டு கூட்டம் வருமாக்கா?
அதானே இப்ப எது கை தட்டுனீங்க? உங்களுக்கு என்ன புரிஞ்சுச்சு?
எது எனக்கு மைண்டிலே இருக்காது அவங்களுக்கு.
நான் ஒரு 6-7 வருஷமா நடிக்கிறேன், எனக்கே புரியல, உங்களுக்கு என்ன புரியுதுன்னு கேக்குறேன்.
ஏய் அந்த பாத்தியா கப்ளிங்.
கப்ளிங் புப்புளிங்
கப்ளிங் என்பது உன் சுத்து
ஓஸ்
என்னது
உன் புத்து.
புத்துவா?
கப்ளிங் என்பது உன்னிடம், this hose அவனிடம். Hose in the coupling joint leak out in the leak out.
Your length
அண்ணே தீப்பெட்டி வச்சிருக்கீங்களா? வச்சு கொளுத்தி விட்டுறேன் ஒரே இதா.
கொளுத்தி விட்டாலும் லென்த் இந்த நோக்கு.
என்னது என்ன சொன்னீங்க?
தமிழகத்தின் சிம்பிள் ஓஸ் நீக்குரோ லாங் ஓஸ்.
என்ன லென்த்துன்னா எவ்வளோ பெருசு இருக்கும்?
கண்டனர்ல சிக்னல்ல திரும்பாம வருவாங்க.
ஏன் ஓசை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஏன்னா அவன் ஒரு லூஸ்.
எங்க அண்ணே சொல்லுங்க ராதாகிருஷ்ணா, என்ன செய்ய வரியா?
ஜெயப்பிரியா வெள்ளி செவ்வா செய்ய வர்றியா? செய்வன.
ஏய்
என் பாத்தியா எங்க அண்ணன் எங்க வந்து பாக்குது பாரு.
மொட்டையனா உட்காருனே கீழே.
அதுதான் உனக்கு கொழுந்தேன்.
கொழுந்தனா?
ஏன் அவன் பேரு கொழுந்தேன்?
ஏன் கொழுந்தன்?
நல்லா பொழந்தேன் அவன் கொழுந்தேன்.
என்னது
அவ்வளவுதான், ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன், எதுவுமே தெரியாது.
என்னதுன்னு சொல்லவே இல்லை.
கை தட்டலாம். என்னாச்சு? 5 குழியில MKR நீதி செத்து போச்சே. கை தட்டலாம் எங்க அண்ணங்கெல்லாம் என் தம்பிகள்லாம்.
சா சா
டேய் வாங்க ப்ரோ. மூணாவது கூட படிக்க மாட்டேன், உனக்கு என்ன தெரியும்?
ஒண்ணுக்கு வருது.
இதை பார்த்துட்டு போய் டீச்சரை போய் இப்படி செய், பரீட்சை புழு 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 என்று எழுதுவாய்.
ஏன் இந்த பையன் முறைச்சு பார்த்துட்டே உட்காந்துருக்க?
அவன் என் தம்பி.
முறைச்சு
ஏன் முறைக்கிறேன்? உன்னை முறத்தலை வைக்க ட்ரை பண்றேன்.
யாரு?
சோழியை முடிச்சிரும்டா. உன் குண்டியை விழுந்து நான்
பாருங்க போற.
கடிச்சு விட்டு தாலு கடிச்சு விட்டு பெஸ்ட்டை வச்சு வளைக்கிறேன்.
அதாவது என்னென்ன யோசிக்கிறீங்க? சீ, வெக்கமால.
வெக்கமா இருந்தா நைட்டியை போட்டுக்க.
ஏ உனக்கு வெக்கமால யாரு கேட்டியா?
ஏ போல. நாங்க ஆம்பளை 1008 பொண்டாட்டிகளை வைவோம்.
வைவீங்களா?
ஆனா உன் எச்சியும் உன் கோமியமும் எங்களுக்கு அதான் நீங்க ஒத்த சைடிஸே.
உங்களுக்கு முக்கியம். வெக்கமா இல்ல? கர்ம கர்ம கர்ம.
ஒன்னே மாதிரி பொம்பளை கிடைச்சா சீமக்கரில் மண்டி ஓட்டுக்கிட்டு
என்ன பண்ண போறீங்க?
என்னண்ணே பண்ணுவ?
செருப்படுத்து அடிச்சுக்கிறாங்க தலையில.
ஏன் வேற எங்கேயும் அடிச்சு இடம் இல்லையா?
இப்படி கிரகம் முடிச்ச பைத்தியக்காரியை பார்த்தோம்னு ஏ ஓடி
என்னை பார்த்தா கிரக பிடிச்ச பையன். ஏய் என்ன மிரட்டுற?
இருக்கிற வெளியே வந்து இருக்கிற இளவட்டத்தை பூரா நீர் கசிவு ஏற்பட செஞ்சுட்ட.
அப்படின்னா என்ன?
இன்னியத்துல பெப்பிக்கால் இருக்கா ஒட்டுறதுக்கு?
எதுல
வாங்க ப்ரோ.
என்ன எதிரியை பார்த்த மாதிரியே பார்த்துக்கிட்டு.